கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வசனம் எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்துள்ள மகத்துவானுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே தாங்குகிறவராயிருக்கிறார். அவருடைய மகிமையான அதிகாரத்துக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த ரோம பேரரசு இவரை அடக்க பார்த்தது. They were trying to intimidate him, but they could not. பொய்யான உபதேசங்களை வைத்து இந்த சத்தியத்தை அடக்க நினைத்தார்கள். அவர்களாலும் இந்த அதிகாரத்தை அடக்க முடியாமற் போயிற்று. The devil tried to kill him, but he could not succeed. பிசாசு மரணத்தை வைத்து அவரை அழித்து விடலாம் என்று நினைத்தான். அதுவும் கூடாமற் போயிற்று. மரணம் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது என்று சொல்லி அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி நாலிலே படிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இவர் சகலத்தையும் தம்முடைய அதிகாரத்துக்கு கீழே கொண்டிருந்தார் என்பதற்கு அந்த மீனுடைய வாயிலிருந்து ஒரு காசை எடுக்க அவராலே முடிந்தது. மரத்தை பார்த்து பேசினார், அந்த மரம் பட்டு போயிற்று. புயலை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அந்த வானிலையும் அவருக்கு அடங்கி போனது. ஐந்தாயிரத்துக்கு அதிகமான ஜனங்களுக்கு அவர் உணவு பரிமாறும்படி ஒரு அற்புதத்தை செய்தார். இவ்வளவு அதிகாரம் அவருக்குள்ளே இருக்கிறதை நாம் உணர்கிற பொழுது இவர் ஒரு பொருளாதார வல்லுநரோ, வானிலையை அடக்கத்தக்க விந்துவானோ, அல்லது இவர் உயிரியல் வல்லுநரோ, அல்லது உணவுத்துறையின் மேலாண்மையை கற்ற சர்வ ஞானியோ என்று சொல்லியெல்லாம் சொல்வதற்கு எழும்புகிறது. கர்த்தருடைய அந்த உன்னதமான நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவானவர் மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டில் உயிர்த்தெழுந்த பின்பு தம் சீஷர்களை பார்த்து சொன்னார். அவர் சொன்னார், இதோ வானத்திலே பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாரே. அந்த வார்த்தையினுடைய மகிமை இதுதானா என்று கேட்க தோன்றுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய ஆவி, ஆத்ம, சரீரம், உங்களுடைய வாழ்வின் எண்ணங்கள், நீங்கள் யோசிக்கும் விதம், நீங்கள் விசுவாசிக்கும் விதம், உங்களுடைய வாழ்வை நடத்துகிற விதம், நீங்கள் அனுதினமும் செயல்படுகிற விதம் எந்த அதிகாரத்துக்குட்பட்டதாக இருக்கிறது?
இயேசுவின் அதிகாரத்துக்கு முழுமையாய் உங்களை ஒப்புக்கொடுத்து நீங்கள் கீழ்ப்பட்டிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை விதமும் செயல்பாடுகளும் ஜீவியமும் கிறிஸ்துவ ஜீவியமும் விசுவாசத்தின் வழி காரியங்களும் அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறதா என்பதை உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இன்றைக்கு அந்த அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவரை விட இந்த உலகத்தில் ஈடு இணையற்ற அதிகாரம் வேறு ஒன்றும் இல்லை. இரண்டு கொரிந்தியர் பத்து நான்கு விதமாய் சொல்கிறது, எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாமிசத்துக்குரியவைகளாயிராமல் அரண்மங்களை நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. It can destroy the strongholds of the devil. பிசாசுடைய அரண்களை உடைக்கிறது. இன்னைக்கு உங்களுடைய மனதிலே பிசாசு இயலாமை, கஷ்டம், பாடுகள், வருத்தம், வியாதி, கடன் பிரச்சனை போன்ற பலவிதமான அரண்களை உங்களுடைய மனதில் எழுப்பியிருக்கிறானா? இந்த ஈடு இணையற்ற வானமும் பூமியும் படைத்த அந்த இயேசு ராஜாவினுடைய அந்த ஈடு இணையற்ற அதிகாரத்தை கொண்டு அவைகளை நிர்மூலமாக்குங்கள், ஜெயம் பெறுங்கள். தேவனாகிய கர்த்தருடைய அந்த அதிகாரத்துக்கு கீழே உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் யோசனையையும் உங்களுடைய வாழ்வையும் உங்களுடைய ஆத்துமாவையும் உங்களுடைய சரீரத்தையும் அந்த அதிகாரத்துக்கு ஒப்புக்கொடு. உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு, you have the dominion. நீங்கள் பிசாசுடைய அதிகாரத்துக்கு கீழே ஒரு நாளும் இருக்கக்கூடாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரத்துக்கு கீழே உங்களை அர்ப்பணித்து வாழுங்கள், ஜெயம் பெறுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். தேவனாகிய கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.